திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக இயற்கை பேரிடர் நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகள் தேசத்தில் சில மாநிலங்களிலும் கூட அதிகரித்து வருகிறது. பீகார் மாநிலத்திலே கடந்த இரண்டு நாட்களாக புதன் மற்றும் வியாழக்கிழமைகளிலே பருவமழை தீவிரித்தபடியினாலே மின்னல் தாக்கினதில் இரண்டு நாட்களில் மாநிலம் முழுவதும் முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு ஆண்டுகளிலும் பீகார் மாநிலத்திலே மின்னல் தாக்கினதால் மாத்திரம் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது சமீப காலங்களாக அதிகப்படியாக மின்னல் தாக்குவது நிமித்தமாக நடைபெறுகின்ற உயிரிழப்புகள் பீகார் மாநிலத்தில் அதிகரித்திருப்பதாக அங்குள்ள பேரிடர் மேலாண்மை துறை அறிவித்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மரணங்கள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக விவசாயிகள், வயல்களில் வேலை செய்த தொழிலாளர்கள் இதிலே உயிரிழந்திருப்பது ஒரு வேதனையான காரியம், குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இவர்களுக்கு கர்த்தர் நல்ல பாதுகாப்பை கொடுக்க, இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளிலிருந்து தேசம் பாதுகாக்கப்பட, மாநிலங்கள் பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் தடுத்து நிறுத்தப்பட உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக பீகார் மாநிலத்திலே கடந்த இரண்டு நாட்களில் ஆண்டவரே பெய்து வருகிற பருவமழை தீவிரமடைந்ததினாலே மின்னல் தாக்கி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, நீங்க தான் இந்த சூழ்நிலையை மாற்றி நல்ல கால சூழ்நிலையை ஏற்படுத்தி இயற்கை சீற்றங்களிலே ஜனங்கள் அழிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்பட என் ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன் நீர். ஆண்டவரே, பீகார் மாநிலத்திலே அதிகரித்து வருகிற மின்னல் தாக்கி நடைபெறுகின்ற இந்த உயிரிழப்புகள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே மனமிறங்கி பீகார் மாநிலத்திலே அதிகரித்து வருகிற இப்படிப்பட்ட மரணங்கள் தடுத்து நிறுத்தப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.